Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி வரை இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கடகமனையில் வக்ரமாக இருக்க வருகின்ற இந்த ஆவணி 19ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து சிம்ம மனையில் தன்னுடைய அதிநட்பு வீட்டில் போய் அமர இருக்கிறது. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்மமனையில் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது 9ஆம் தேதி, ஆவணி மாதம் 9ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னிமனையில் நீசமாக வந்து அமர இருக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் கும்பத்தில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீனமனையிலும், கேது பகவான் கன்னிமனையில் இந்த மாதம் கிரகங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேச ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோடு சேர்ந்து உங்களுடைய லக்னம் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். அப்போ குரு செவ்வாய் இணைந்தாலே அது குருமங்கள யோகம், நல்லது. அப்போ உங்கள் ராசிநாதன் நல்லது செய்வாருங்கிறது அர்த்தம். ஆனால் இந்த 9ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 9ஆம் தேதி அல்லது ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி அமர்கிறது. ஸோ அந்த செவ்வாயை போய் எங்கே அமர்ந்திருக்காருன்னா மிதுனமனையில். மிதுனம் என்பது புதனுடைய வீடு அல்லவா? அப்போ செவ்வாய்க்கு அது ஒரு பகை வீடாக இருக்கின்ற காரணத்தாலும், உங்கள் ராசிநாதன் மூன்றில் மறைகின்ற காரணத்தாலும், அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 4ஆம் இடத்துல கடகமனையில் எரிச்சலோடு இருக்கக்கூடிய தன்மையில், அதாவது ஆவணி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எரிச்சலோடு இருக்கக்கூடிய மனநிலை இருக்கும். என்ன, கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும், கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் தலை தூக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போது அந்த காலகட்டம் மட்டும் எதிலையும் நிதானம், பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோபம் ஆக்ரோஷம் வரவே கூடாது, எடுத்தெறிந்து பேசக்கூடாது, நிதானமாக செய்யணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ தனக்காரகன் குரு 2ஆம் இடத்தில் இருப்பது மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. ஸோ பண விஷயத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. அந்த குருங்கிறது உங்க ஜாதகப்படி 9க்குரியவன்.
ஸோ பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா? அப்ப நிச்சயமாக குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனமும் நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு பலிதம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. ஆனால் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் போய் ஆறாம் இடத்துல நீசமாக அமரப்போகிறார். அப்போ நீசமாக அமர்ந்த என்ன, கொஞ்சம் வலு குறைவுன்னு அர்த்தம். ஆனால் நீசமானாலும் அங்கு கேதுவோட இணைந்திருந்து அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. சரி, உங்களுடைய சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, இந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லது. அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் முக்கியமாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி உங்க ஜாதகத்துக்கு உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சூரிய பகவான். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மாதம். ஸோ அவர் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பது நல்ல ஒரு விஷயம். அப்ப என்ன, பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் பலப்பட போகிறது, தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லவாக இருக்க போகிறது, ஒரு வெளிச்சம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுன்னு சொல்லலாம். அப்போ பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு, ஆதரவு நல்லா இருக்க போகிறது. அரசாங்கத்தின் ஆதரவு இருக்கு. அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு பதவி, ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கிறது. அஞ்சாம் இடம் என்பது என்ன, பதவியை குறிக்கக்கூடிய இடம். அப்போ பதவி கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் வலிமை தான் அல்லவா? அது அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா? அப்ப குரு பகவானும் குழந்தை குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா? அப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தைகளை இணைத்து கொள்ளக்கூடிய அல்லது ஒரு உறவுகளை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது நன்றாகவே இருக்கிறது. அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தந்தையின் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தந்தையின் மூலமாக நல்லவைகள், தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்துபவர்கள் கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை, தந்தைக்கு சில உடல்நல தொந்தரவுகள், பிரச்சனைகள் எது இருந்திருந்தாலும் இந்த மாதம் சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஸோ ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்தை குரு பார்த்தாலே என்ன, சுப கடன்களை உருவாக்கி கொள்ளலாம் அப்படிங்கிறத அர்த்தம். அப்போ சுக்கிரன் வந்து அமைகிறது. அப்போ சுக்கிரன் வீட்டுக்காரன். அப்போ வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு கடனை வாங்கி ஒரு வீட்டை வாங்கி கொள்ளக்கூடிய அனுகூல பலன்கள் உங்களுக்கு அமையப் போகிறது. அதே சமயத்தில் ஒரு நிலம் வாங்கக்கூடிய தன்மை அல்லது ஒரு நீங்கள் நினைத்த ஒரு வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள், கடன் இருப்பவர்கள் கடன் சார்ந்த விஷயத்தில் அந்த கடன் உங்களை கழுத்தை நெரிக்குமானா நெரிக்காத தன்மை தான். ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தனக்கு 12ல போய் மறைஞ்சிருக்க போகிறார். எப்போ மறைஞ்சிருக்க போகிறார்? இந்த ஆவணி மாதம் 19ஆம் தேதி அந்த புதன் பகவான் 5ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து அதிநட்பு வீட்டில் அமர்ந்து நல்லது கொடுக்க போகிறார். அப்போ ஆறுக்குரியவன் தனக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் ஆறாம் வீட்டில் சுக்கிர பகவான் வந்து அமர்கின்ற காரணத்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் என்ன நடக்க போகுது? கடனால ஆதாயம் கிடைக்க போகிறது. எதிரிகள் நண்பர்களாக மாறக்கூடிய தன்மை, வேலை இல்லாதவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, மெடிக்கல் சார்ந்த துறையில் ஒரு நல்ல அனுகூல வாய்ப்புகள், புகழ் பெறக்கூடிய தன்மைகள், அதே இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் ஏழுக்குரியவனான சுக்கிரன் தனக்கு 12ல போய் மறைஞ்சிருந்தாலும், ஏழுக்குரியவன் தனக்கு 12ல் மறைஞ்சிருந்தால் என்ன, கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா சுக்கிரன் நீசம் அல்லவா? எப்படி இருந்தாலும் சுக்கிரன் நீசம் போது என்ன, சுக்கிரனுங்கிறது கலத்திரக்காரகன். கணவனாக இருந்த மனைவி, மனைவியாக இருந்த கணவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறது அமைப்பு. அது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்வது அதுவும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன நடக்கும் உங்களுக்கு? எட்டாம் இடம் சுபத்துவமாக போகிறது, எட்டாம் இடம் வலுப்பெறப் போகிறது. அப்போ எட்டாம் இடம் என்ன? ஒரு தூரதேசம், வெளியில செல்லக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களுடைய ஊரிலிருந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டிலிருந்து நீங்கள் வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அந்நிய மதத்தினர் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, டிராவல் செய்யக்கூடிய தன்மை, சில வகையான அதாவது திடீர் அதிர்ஷ்டங்கள். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனையை சொல்லக்கூடிய இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எப்படி வேணா வரலாம். வேலையை ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், திடீர்னு வேலை கிடைக்கலாம், ஒரு திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கலாம், நினைத்த இடத்துக்கு போகக்கூடிய அதாவது இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், பணவரவு கிடைக்கலாம், கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பாக்யாதிபதி உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கும். ஸோ என்ன பாக்கியத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. கணவன் மனைவியாக இருந்தால் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற அந்த எண்ணப்பாடுங்கிறது இந்த மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன, தொழிலில் மாற்றம்.
எந்த மாற்றம் வந்தாலும் அது நல்ல மாற்றமாக அமையும், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்ல. ஒரு சிலருக்கு 10ஆம் இடம் என்பது பதவி பட்டம் கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, அந்த இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த 10க்கு காரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கிறனால ஒரு சிலருக்கு தலைமை பண்பு கிடைக்கக்கூடிய தன்மை, ஆளுமை கொடுக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்தை செலுத்தக்கூடிய தன்மை, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இருக்கிறார். இதுவரைக்கும் ஒரு பெரிய லாபத்தை நான் எதிர்பார்க்கல, தொழில் செய்கிற, வேலை செய்கிற, பட் அதற்குண்டான ஒரு தன்மை தான் நமக்கு கிடைச்சிருக்குன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பால், உங்களுடைய திறமையால், உங்களுடைய முயற்சியால் நல்லது நடக்கக்கூடிய நல்ல ஒரு அனுகூலமிக்க ஒரு மாதமாக ஆவணி மாதம் அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திருமணமே நடக்காது, திருமணமே அமையல, எத்தனையோ வரன்களை பார்த்தேன், தட்டுக்கழித்தே போய் கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய தன்மை. ராகுங்கிறது 12ஆம் இடத்தில் இருக்கார். வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டை தொடர்பை கொடுக்கக்கூடியதுனால ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் இருக்கும். அந்நிய மதத்தினருடைய தொடர்புகள், புதிய நண்பர்கள், அதாவது அதர் காஸ்டில் இருக்கக்கூடிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதம் எந்த தெய்வ வழிபாடு நல்லது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் 11ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி என்று, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று சனி ஜெயந்தி நடக்க இருக்கிறது. அதாவது சனி ஜெயந்தினா சனி பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில் பிறந்தவர்கள் யாருக்கெல்லாம் சனி திசை அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, அல்லது தொழிலுக்காக யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் அன்றைக்கு சனி பகவானை சென்று வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த ஆவணி மாதம் 20ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி என்று வியாழக்கிழமை என்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி, அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. அதாவது உங்கள் ராசி அதிபதியான அந்த முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் வரும்போது, ஸோ அன்றைய தினம் சென்று நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் மனதில் ஏதாவது ஒரு குறை இருக்கிறது, ஒரு உடல்நலத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, அல்லது நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது, சகோதர வகையில் பிரச்சனை இருக்குது, ஸோ இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அன்றைய தினம் வழிபடுவது மிகவும் நல்லதுங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி என்று குரு ஜெயந்தி நடக்க இருக்கிறது. அதாவது குரு பகவானுடைய பிறந்த நாள், அதாவது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய நாளில் அந்த குரு பகவானை சென்று வழிபடுவது, நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது யாருக்கெல்லாம் குழந்தை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கிறதோ, அல்லது தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தொந்தரவு இருக்கிறதோ, அல்லது ஒரு நல்ல பாக்கியம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்கள், அல்லது நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும் அதுக்கு போக முடியல அப்படிங்கிற தடையை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் குரு பகவானை வழிபடும் போது நிச்சயமாக ஒரு நல்ல மேன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.